வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேலாண்மை ஆணையத்தை கர்நாடகம் மதிப்பதில்லை. காவிரியில் தண்ணீர் கிடைக்க சுப்ரீம் கோர்ட்டை நாடுவோம், தமிழக அரசு அறிவிப்பு. பவானிசாகர் அருகே கோர விபத்து, கார்கள் நேருக்கு நேர் மோதல், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலி. இருபத்தைந்து நாட்கள் வாட்டி வதைக்கும் கத்திரி வெயில் நாளை மறுநாள் தொடங்குகிறது. ஈரோட்டில் நான்கு நாட்கள் வெப்பம் அதிகரித்து காணப்படும். தேர்தல் நடத்தை விதிகளை பின்பற்றி அரசியல் கட்சிகளின் தண்ணீர் பந்தல் திறப்புக்கு அனுமதி, தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிப்பு. இமெயிலில் வந்த கடிதத்தால் பரபரப்பு. டெல்லியில் நூறு பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல், மாணவர்கள் பெற்றோர்கள் கடும் அதிர்ச்சி. இரண்டாம் உலகப் போரின் போது தாய்லாந்து நாட்டில் உயிரிழந்த தமிழர்களின் நினைவை வரலாற்றில் பதிக்கவே நெடுகல் முயற்சி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. வெப்ப அலை வீசுவதால் தமிழக மின் தேவை இருபதாயிரத்தி எழுநூற்றி ஒரு மெகாவாட்டை தொட்டது. மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பயிற்சி. ஆலங்குடி திட்ட கோவில்களில் குரு பயிற்சி விழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். கோவிஷீல்டு தடுப்பூசியின் பக்க விளைவுகளை ஆய்வு செய்ய நிபுணர் குழு, சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு. தொழிலாளி சாவில் திடீர் திருப்பம், தந்தையை கழுத்தை நெரித்து கொன்று நாடகமாடிய மகள் கைது, பரபரப்பு வாக்குமூலம். இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தன. பிரசவத்தில் மகப்பேறு மருத்துவ நிபுணர் திடீர் சாவு. பணிபுரிந்த அரசு ஆஸ்பத்திரியில் உயிரிழந்த சோகம். ஏற்காடு மலைப்பகுதியில் பஸ் கவிழ்ந்து ஐந்து பேர் பலி. வேகமாக இயக்கியதே விபத்துக்கு காரணம். டிரைவர் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு. நாமக்கல் ஓட்டலில் பார்சல் வாங்கி சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட தந்தை மகளுக்கு உடல்நலக்குறைவு, உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை. பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் எஸ்எஸ்எல்சி தமிழ் புத்தகத்தில் கருணாநிதி பற்றிய பாடம் இந்த கல்வியாண்டு முதல் இடம்பெறுகிறது. தங்கம் விலை மீண்டும் அதிரடி சரிவு, பவுனுக்கு தொள்ளாயிரத்தி இருபது குறைந்தது. பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டை நீக்காது, காங்கிரஸ் நீக்கவும் அனுமதிக்காது, அமித்ஷா உறுதி. என்னதான் கேமராக்கள் பொருத்தி இருந்தாலும் வாக்குப்பதிவு எந்திர அறையை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் கட்சி நிர்வாகிகள். உத்தரப்பிரதேசத்தின் அமேதி, ரேபரேலி தொகுதிகளுக்கு இன்று வேட்பாளர்கள் அறிவிப்பு, காங்கிரஸ் தகவல். ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு கோவில்களில் குரு பெயர்ச்சி விழா, திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். ஓலகடம் ராஜராஜேஸ்வரி சொக்கநாச்சி அம்மன் கோவிலில் குண்டம் விழா, திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். ஆசனூரில் எடை போடுவதற்காக அணிவகுத்து நின்ற லாரிகளால் போக்குவரத்து நெரிசல், பொதுமக்கள் அவதி. ஈரோடு மாவட்டத்தில் மே தினத்தன்று விடுமுறை அளிக்காத எண்பத்தி ஒரு நிறுவனங்கள் மீது வழக்கு, தொழிலாளர் துறையினர் நடவடிக்கை. தாளவாடி அருகே யானை தாக்கி பெண் சாவு.
பாலியல் புகாரில் சிக்கிய தேவகவுடா பேரன் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வேண்டும். பிரதமர் மோடிக்கு கர்நாடகா முதல் மந்திரி கடிதம். விருதுநகர் அருகே விபத்து. கல்குவாரி குடோனில் வெடிமருந்து வெடித்து சிதறி மூன்று தொழிலாளர்கள் பலி. ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உடல்கள் சிதறி கிடந்தன. சென்னையில் பரபரப்பு சம்பவம். திருமணம் ஆகாமல் கர்ப்பம். கழிவறையில் தனக்கு தானே பிரசவம் பார்த்த நர்ஸ். குழந்தையின் காலை வெட்டி எடுத்த கொடூரம். அடுத்த சுற்றுக்கு முன்னேறும் முனைப்பில் ராஜஸ்தான் ராயல்ஸ். ஹைதராபாத் அணியுடன் இன்று மோதல். பஞ்சாப்க்கு எதிரான ஆட்டத்தில் சென்னை அணி நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் சேர்ப்பு. சீனாவில் நெடுஞ்சாலையில் மண் சரிந்து இருபத்தி நான்கு பேர் பலி. ரசாயனம் பயன்படுத்தாமல் மாம்பழ விற்பனை சாத்தியமா? உணவு பாதுகாப்பு அதிகாரி விளக்கம். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.